வெயிட்டாக இருக்கிறவங்க வெயிட்டை குறைக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரியே தொப்பை பெருசாக இருக்கிறவங்க அது ஃப்ளாட் ஆகி ஒரு ஹெல்த் ரீதியாகவும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதை தவிர ஒரு லுக் வைஸ் ட்ரெஸ் பண்ணால் நல்லா இருக்கணும், நம்ம ஏஜ் அந்த மாதிரி தெரியக்கூடாது அப்படின்னு மேல் அண்ட் ஃபீமேல் நினைப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னோட ஆன்லைனில் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒருத்தவங்க மிஸ்டர் பஞ்சாப், சரிங்களா? அவங்க இப்போ மலேசியாவில் இருக்காங்க. அவங்கள ஒரு வெயிட் மேனேஜ்மெண்ட்டோட லீடராக நான் சேர்த்துருக்கேன். அவரோட வெயிட்டை எப்படி கரெக்டாக வச்சுருக்காங்க, எப்படி வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணாங்க, அப்படி எப்படி மசில்ஸ் எல்லாம் வர வச்சு ஒரு மிஸ்டர் பஞ்சாப்னா எவ்வளோ பெரிய வேலை. லைக் மிஸ்டர் பஞ்சாப்னா பஞ்சாப்லேயே வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு பாடி பில்டராக, ஒரு நல்ல ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினராக அவர் இருந்திருக்கணும். அப்போ தானே அந்த மாதிரி வாங்க முடியும். அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா, வெயிட் மேனேஜ்மெண்ட்ல ஃபிசியோதெரப்பி ரிலேட்டட் வந்து தனியாக எடுக்கிறாங்க எங்களோட male and female physiotherapy doctors. அதை தவிர வெயிட் மேனேஜ்மெண்ட்ல மலேசியாலேருந்து ஒர்க் பண்ணுறாங்க ஆன்லைனில். இவங்க இந்த வெயிட் மேனேஜ்மெண்ட்டை தனியாக எடுக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ சாதாரணமாக வெயிட்டை மட்டும் குறைக்கணும் அப்படின்னா நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் நாங்கள் சொல்லி தரதை செஞ்சு குறைச்சிக்கலாம். ஆனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேல் வந்து ஃப்ளாட் அப்டாமன் வேணும், இல்லை சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும், இல்லை ஒரு நல்ல ஒரு பெக்டோரல் டெவலப் பண்ணணும், ஒரு ஷேப்பாக இருக்கணும், ட்ரெஸ் பண்ணால் நல்லா இருக்கணும், வெளியில் போய் ஒரு ஸ்விம்மிங் போனால் பார்க்க நல்லா இருக்கணும், இந்த மாதிரி நினைக்கிற மேல் ஆர் ஃபீமேல் வந்து ஒரு சாகிங் தொலை தொலைன்னு இல்லாமல் நேராக இருக்கணும், அண்டு பிரஸ்ட் சாகிங் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், அப்டாமன் ஃப்ளாட் அப்டாமன் வேணும், கொஞ்சமாச்சு மசில்ஸ் ரொம்ப ஃப்ளாபியாக இல்லாமல் ஸ்ட்ராங்காக வேணும், ஸ்ட்ரக்சர் மாதிரி வரணும், லைக் அப்டாமன் ரோ அண்டு ஹிப்புக்கு மேலே கொஞ்சம் ஸ்லிம்மாகவும் ஹிப்ல இருந்து கரெக்டாக ஹிப் தைஸ் எல்லாம் நார்மலாகவும் இந்த மாதிரி ஷேப்பாக இருக்கணும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்கு தான் இந்த மாதிரி கிளாஸஸ் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், குரூப் செஷனாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு நான் வெயிட்டை பற்றியும் சொல்கிறேன். வெறும் கிளாஸை பற்றி சொல்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது. வெயிட் வந்து மொத்தம் வந்து மூணு வகையில் இருக்குங்க. ஓவரால் ஃபேட்டு, அப்புறம் விசரல் ஃபேட்னு இருக்கு. அதை தவிர ஆர்கன்ஸை சுற்றியும் படிகிறது, அது அதே தான் விசரல் ஃபேட்டு. அதை தவிர அப்டாமன் தொப்பையில் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் என்னன்னா வெயிட்டு, லுக்கு இதுக்கெல்லாம் வந்து மோசமாக இருக்கிறத தவிர ஒரு நம்ம ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கோ, சுகர் வர்றதுக்கோ, பிபி வர்றதுக்கோ, இன்னும் நிறைய லைஃப் ஸ்டைல் டிசீஸ் இல்லைன்னா மெட்டபாலிக் டிசீஸ். லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னால் வாழ்க்கை முறையினால் வர்ற பிபி, சுகரு, பக்கவாதம், ஸ்ட்ரோக்கு அண்டு ஹெமிப்ளிஜியா, ஹெமிபேரசிஸ், அதை தவிர வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கிட்னி ஃபெயிலியர், இந்த மாதிரி பெரிய பெரிய டிசீஸ் எல்லாம் வாழ்க்கை முறையினால் வர நோயாக இருக்குது. இந்த மாதிரி diseases also called as metabolic disease. Metabolism கரெக்டாக நடக்காமல் இருக்குது. அதை நார்மல் பண்ண மூணு வழி இருக்குது. அதாவது மனநிலை, உணவு, எக்ஸசைஸ், இதில் தான் மாற்றம் கொண்டு வரணும். அப்படி பார்க்குறப்போ ரிவர்சல் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் தான் முதல் இடத்துல இருக்குது. அந்த எக்ஸசைஸ் இத்தனை நாள் நீங்கள் ஏரோபிக்ஸ் ஆகவும் அண்ட் ஒரு வெயிட் பேரிங் எக்ஸசைஸாகவும் கஷ்டப்பட்டு செஞ்சதில் மோஸ்ட் ஆஃப் the time வந்து கார்டிசோல் லெவல்லாம் அதிகமாக இருக்கும். இங்கே நாங்கள் சொல்லித்தரது நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், படுத்துட்டு உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் அதிகமாக இருக்குது. சிட்டிங் யோகா அதிகமாக இருக்குது. அது தவிர ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இன்க்ளூட் ஆகிருக்கு. அதை தவிர அவங்க உங்களை ஒரு குறிப்பிட்ட மாசத்துல கேரண்டி கொடுத்து அந்த ஒரு ஷேப் வர வைப்பாங்க. ஸோ இது ஹெல்த்துக்கும் நல்லது, இதுக்கும் நல்லது. இப்போது வெயிட்டுக்கு நான் நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி ஹார்மோன்ஸும் ஒரு முக்கியமான ரீசனாக இருக்குது. லெப்டின்கிற ஹார்மோன் தான் ரொம்ப ஹையஸ்ட் ரீசனாக இருக்குது. அப்புறம் கிரலின், இன்சுலின், அப்புறம் தைராய்டு ஹார்மோன், அப்புறம் நம்ம மேல் ஃபீமேல் டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், இதை தவிர இன்னும் பல ஹார்மோன்ஸ் இதோட ரீசனாக இருக்குது. பிட்யூட்ரி க்ரோத் ஹார்மோன் கூட. வெயிட்டை ஏற வைக்கிறதுல கார்டிசோல் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து நம்பர் 1 இடத்துல இருக்குது. இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணோன்னா மனம் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப அன்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்கணும். அது ஒரு பக்கம் நீங்கள் பண்ணிக்கோங்க. இதை தவிர இது மாதிரி நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் கன்சிஸ்டன்சியாக பண்ண ஈஸியாக இருக்குது. அதுவும் உங்களுக்கு இது மாதிரி கைடன்ஸ் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் இது சம்மந்தமாக ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ என்ன பண்ணலான்னா அது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கண்டிப்பாக அந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி க்யூர் பண்ணிக்கலாம். இப்போது வெயிட்னால, ஒபிசிட்டினால இன்னைக்கு நிறையா டிசீஸ்க்கு காரணமாக இருக்கிறத தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கிறவங்க, ஊழ சதை இருக்கிறவங்க இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்காக ஒரு 1-2 எக்ஸசைசஸ் நான் சொல்லி கொடுக்குறேன். படுத்துட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் படுத்துட்டு செஞ்சால் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ்க்கும் வெயிட்டுக்கும் சம்மந்தம் இருக்கானா? கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குங்க. அது போயிட்டு எல்லா செல்ஸ்லேயும் ஆக்சிஜனை கொடுத்து எல்லாமே கரெக்டாக ஆக்டிவேட் ஆக வைக்கும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியை குறைக்கும். அதன் மூலம் ஹார்மோனை எல்லாம் ரெகுலேட் பண்ணும். அதனால தேவை. இப்போ நான் டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங், வயிறு வரைக்கும் இழுக்கிறது, பாக்ஸ் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அப்படின்னா என்னென்னா 6 கவுண்ட் உள்ளே இழுக்கிறேன் வயிறு வரைக்கும், 6 கவுண்ட் ஹோல்டு பண்ணுறேன், 9 கவுண்ட் வெளியில் விடுறேன். வெளியில் ஏன் அதிகமாக விடுறேன்னா நம்ம ரெசிடியல் வால்யூம், நம்மளோட லங்ஸில் இருக்கிற கெட்ட காற்றை வெளியேற்றுறதுக்காக. இப்போ நான் ஆரம்பிக்கிறேன். நான் இப்படி தான் எண்ண முடியும். மொதல் 6 கவுண்ட் உள்ளே இழுக்கிறேன்னு அர்த்தம், ரெண்டாவது 6 கவுண்ட் ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம், மூணாவது 9 கவுண்ட் வந்து வெளியில் விடுறேன்னு அர்த்தம். அப்போதைக்கு நான் வாய் திறந்து பேச முடியாது, நோட் பண்ணிக்கோங்க. 1, ஓகே, 3 தடவை செஞ்சு காட்டினேன். இந்த மாதிரி 7 தடவை செய்யலாம். ஆனால் நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. நீங்கள் டெஃபினட்டாக ஆன்லைனில் அது தெரிஞ்சிட்டு நீங்கள் வெயிட்லேருந்து வெளியேறலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.